இல்லை என் கதை தாலி எழுக்கிறது இல்லைண்ணா சம்பந்தாவுக்கும் த்ரிஷாவுக்கும் முத்தம் கொடுக்குறீங்க அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டிங்களா இல்லை இல்லை சார் நான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு சின்ன இயக்கம் இருக்கு பட் பர்மிஷன் கேட்கல சார் இதுக்கப்புறம் நேரில் எங்கேயாவது மீட் பண்ணுற சம்ம இது கிடச்சதுன்னா பர்மிஷன் கேட்டு ஹீரோ குடிகாரர் அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரிய லொக்கேஷனாக ஒரிஜினல் சரக்கு கிடைக்கும் கம்மியாகவும் கிடைக்கும்னு லொக்கேஷன் செலக்ட் பண்ணிட்டீங்களா இல்லை அப்படிலாம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சுவாரஸ்யமாக இருக்க முடியல சார் ரேவாரி அவருடைய இது எம்பளம் பள்ளி இதில் அந்த பேனரில் இதுலேயும் இல்லை நம்ம தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோங்க சார் மழை பண்ணுறோம் அதுதாங்க டேரக்டர் சார் எப்பவுமே வந்து குட் டே குட் டேனா மேக்ஸிமம் வந்து நல்ல நாட்கள் சொல்லுவாங்க ஆனால் இங்கிலீஷில் போடுவாங்க மேக்ஸிமம் ஏன் நீங்கள் தமிழில் போட்டீங்க டைட்டில் ஏன் தமிழில் என்ன பிரச்சனைனா இல்லை தமிழில் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து தமிழில் வந்து கூகுளில் ட்ரை பண்ணா தமிழ்ல வராது இப்போ இங்கிலீஷை ட்ரை பண்ணால் டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கும் அதுக்காக தான் கேக்குறேன் நீங்க குடிக்கிறதுக்கு காரணம் அக காரணம் பூரா காரணம் நிறைய பேசினீங்க அதெல்லாம் ஒத்து கொடுத்தோம் நிறைய நியாயமான பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் ரொம்ப எளிதா டாஸ்மார்க்ல சரக்கு கிடைக்க அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே என்ன காரணம் ஆனால் இந்த படம் அதை பற்றி பேசலைங்கிறதுனால பேசல பொதுவாக பேசணுன்னா நான் நிறையா சொல்லலாம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் நிறையா இருக்கு நான் இதில் சொன்னது சமூக காரணங்கள் மட்டும்தான் சொன்னேன் அரசியல் காரணங்கள் இதில் முதன்மையாக இருக்குது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரமும் இருக்குது அந்த படத்துக்கு அது தேவையில்லைங்கிறதுனால அது இந்த நம்ம சொல்லிக்கல இந்த கதாபாத்திரம் சமூக காரணங்கள் என்னென்னா அவனுக்கு கொண்டு போய் அந்த குடிக்கோள் விட்டுச்சுங்கிறது மட்டும்தான் பகிர்ந்து கொண்டு தோணுச்சு வேற ஒரு இடங்களில் உறுதியாக நானே எழுதுவேன் போதைக்கும் மது விற்பனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணம் என்னன்ட்டு சொல்லுவேன் நிச்சயமா சொல்லுவேன் டேரக்டர் சார் படத்தில் ஒரு சீன் வச்சிருப்பீங்க அவர் போயிட்டு யூரியன் பாஸ் பண்ணுவார் ஆனால் அந்த இடத்துல நிறைய கட்சி கொடிகள் இருக்கும் இப்போ வந்து நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த கட்சி கொடிகளை வச்சு ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுவீங்க இல்லை அது எல்லாமே ப்ளர் பண்ணியிருக்காங்க இல்லை பிளர் பண்ணி தெரியுது இல்லை கிளீனாக அதுக்கு சொன்னேன்

உங்களுக்கு தான் ஒரு கேள்வி படத்தில் எல்லாரும் புதுமுகம் முகம் நீங்கள் இப்போதான் போஸ்டர் காளி வெங்கட் பக்ஸு எல்லாரோடையும் விஜய் முருகன் அவர் இருக்கார் அந்த அம்மா மைனா ஏன் அப்புறம் புதுமுகன்னு சொல்கிறீங்க சார் டீம் டைரக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா புதுசு இப்போ நீங்கள் டிஓபி வந்து அவர் மதன் வந்து ஃபஸ்ட் ஃபிலிம் கொண்டு வராரு அப்போ டேரக்டருக்கு புதுசு ஆக்டருக்கு புதுசு அப்புறம் நீங்கள் மைக்கேல்க்கு திரைக்கதை வசனங்கிறது அவருக்கும் இது புதுசு அதனால் லார்ஜராக அவங்களுக்கு தான் முன்னாடி வரணுங்கிறது தான் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்ட்டுக்கு இது இவங்க முன்னாடி வரணுங்கிற ஒரு விருப்பம் தான் சார் அப்புறம் நீங்கள் பேசுகிறப்ப பார்த்தா நம்ம தனஞ்சயன் சார் அப்புறம் நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த ஸ்டைலில் இருக்குது அடுத்து திரையுலகத்தை ஆளை நினைக்கிறீங்களா ஏன்னா குகன் சார் ஏன்னா நீங்கள் முன்னாடியெலாம் முகத்தையே காட்ட மாட்டீங்க எஸ்ஆர் பிரபு சார் ஆஃபீ இருந்தாலும் இப்போ இப்போ கொஞ்ச நாளாக மேடைக்கு வர்றீங்க பேசுகிறீங்க நல்லாவும் பேசுகிறீங்க சினிமாவை ஏதாவது வாழ வைக்கிற பிளான் சார் நன்றி சார் உங்கள் ஆதரவுக்கு பிளெஸ்ஸிங்ஸ்க்கு நன்றி தேங்க்யூ டேரக்ட் சார் குட் டே சார் இந்த நேம் வந்து எல்லாருக்குமே தெரியும் காலையில் எழுந்தவொன்று குழந்தைங்க கூட பிஸ்கட் குட் டே குட் டே ப்ரொமோஷனுக்காகவா இல்லை அந்த கம்பெனி எதாவது காசு கொடுத்துருக்கா எதுனா குட் டே கம்பெனி ப்ரொடியூசரை கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக சொல்லலாம் இல்லை டேட்டர் கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார் நான் குட்டே அவர் தான் வச்சார் ரெண்டு பேருக்கும் பல்க் அமௌண்ட் வந்திருக்காப்போ இல்லை அது இப்போ அந்த கார்த்திக் நேதா நேட்டு கொடுக்குறேன் நான் அவர் தான் இந்த குட் எ டயர் அமௌண்ட் வந்திருக்கா இல்லை படத்துக்கு நிறைய தலைப்புகள் பேசினோம் மிச்சக்குடி எச்ச குடி சொச்ச குடியும் வைக்கலாமா அப்படின்னு வச்சோம் இந்த குடியை சம்மந்தமாகவே நிறையா பேசி பேசி பார்த்து இந்த படத்துக்குள்ள ஒரு தந்தை மகளுக்கான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு தலை போகலான்னு ஒரு கட்டத்தில் போகும்போது நிறைய அது சம்மந்தமாக போய் சரி ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் இந்த ஒரு படத்துல எங்களை நாங்களே மன்னிச்சுக்கிட்டு சரி குட் டேன்னு வச்சா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கறதுக்காக வச்சு சார் இல்லை இன்னைக்கு குடியை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க குடிய தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாமே தள்ளாடி தான் இருக்குது ஆனால் குடினால இல்லை ஏன்னா எல்லாமே போதையில் கஞ்சா போதை அப்படின்னு அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க இப்போ எல்லாருமே முக்காசமாக பெட்ருப்பா அப்படின்ற அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா இவங்க இப்ப இருக்க ஜென்ரேஷன் வர நம்ம ஓவரா இருக்கு தெரியுமே நியூஸ் காலையில் இருந்த பார்த்துருப்பீங்களே நிறைய தாலி அறுப்பு நிறைய பேர் கோலை பண்றது ஏன் அதை இது பண்ணல ஏன் குடியே நம்ம வச்சுட்டு இருக்கணும் இல்ல கதை தாலி அறுக்கிறது இல்லை சார் வணக்கம் சார் கதை ஸ்டோரி எழுதியிருக்கீங்களா சார் சொல்லுங்கள் ஒன்றும் இல்லை சார் மாதவன் சார் வந்து எவனோ ஒரு படம் நடிச்சிருப்பார் உங்கள் உங்களோட படமும் அது மாதிரி தான் இருக்குது ஆனால் அவர் வந்து குடி இல்லாமல் சமுதாயத்தில் அவர் வந்து ஒரு ட்ரெயினில் ஓரமாக உட்கார முடியாமல் ஃபேமிலியில் வர பிரச்சனைகளை சந்திச்சுட்டு சொசைட்டியில் ஒரு கூல் எக்ஸ்ட்ரா ஒரு டூ ருபீஸ் வாங்குறது அதனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த உலகமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போவார் ஆனால் அவர் அதில் குடி பழக்கத்தை காமிச்சிருக்க மாட்டாரு நீங்க இதை காமிக்கிறீங்க அன்னைக்கே வந்து குடி இல்லாம வந்து சில விஷயங்கள் பண்றாங்க வச்சு தான் இதை காமிக்கணுமா அப்படின்னு எதனால் தோணுச்சு சார் சார் இப்போ குடியை வந்து இது இங்க வந்து நம்ம நியாயப்படுத்தல இதுல குடியை நியாயப்படுத்தல குடிங்கிறது ஒருத்தன் அவன் தன்னோட டெம்ப்ரரியான டெம்பரரியான ஒரு சைலன்ஸ்க்கு அவன் குடிக்கிறான் எல்லாருமே இங்க எல்லாருமே டெம்பரரியான சைலன்ஸ் தான் குடிக்கிறோம் ஆனால் அந்த டெம்பரரியான சைலன்ஸ் இவனுக்கு நடக்கல எல்லாருக்குமே குடின்னா ஒரு கருத்து இருக்கு இல்லையா இது நீங்க பார்த்தீங்கன்னா அதோடய மாறலாம் அதுக்காக இந்த குடிங்கிற போர்ஷன் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது மற்றபடி குடி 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 எல்லா குடியும் இதில் சேர்க்க வேண்டாம் இது நீங்க பாருங்க இது ஒரு தனி குடியாக இருக்கும் கண்டிப்பா நல்ல குடிதான் இது பாருங்க

இவர் வந்து ஒரு டைம் போலீஸ் எனக்கு சரியாக தெரியலை நான் ஒரு அவுட்லைனாக நான் சொல்கிறேன் போலீஸ் இவர் த தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க இங்கேயே உட்காரு நான் வர வரைக்கும் அப்படின்ட்டுருக்காரு அடுத்த டைம் வந்து பார்க்கும்போது இவர் கேப் எடுத்துகிட்டு ஓடிட்டார் தொப்பியை போட்டு உட்காந்து ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சிட்டு இருந்துருக்கிறாரு அது சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும் அது ஆ ஸோ அது வந்து எங்களை இன்ஸ்பயர் பண்ணிச்சு அப்போது நாங்கள் ஃபீல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது இவர் பார்க்கும்போதெல்லாம் லிட்டரலி லிட்ரலி ஒரு மாதிரி ஆனால் இவர்கிட்ட உட்காந்து பேசினோம்னா நான் அப்படி பண்ணியிருக்கேன் எப்படி ஓப்பனாக அடிக்கிறாரு எப்படி அடிக்கிறாருன்னு தெரில நம்மலாம் நம்ம நான்லாம் ரொம்ப நல்லவனாட்டு நடிப்பேன் நம்ம எல்லாருமே நடிப்போம் யாரும் இங்கே விதி விலக்கு இல்லை நான் இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு அது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குது இல்லையா இந்த எக்ஸைட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸ்கிட்ட கொடுக்கலான்ட்டு சிலது வந்து சொல்ல முடியாதுங்க சிலது வந்து குடும்ப ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்க அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது ஸோ இதை மையப்படுத்தி இவன் இப்படி இருக்கான்னா இவனோட பேக் ஸ்டோரி எப்படி இருக்கும் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்புறம் சினிமாக்கான சில இலக்கணங்கள் இருக்கு அதை மக்கள் கொஞ்சம் பழகிருக்காங்க அது இப்போதான் மாறிட்டு வருது மாற்றமும் வேணும் அந்த டெம்ப்ளேட்டும் இருக்கணும் அது எங்கேஜாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு இவருடைய அந்த ஒரு வரியை எடுத்து தான் நம்ம வந்து பல வரிகள் சேர்த்து இந்த கதையா வந்திருக்கு சார் ஹீரோ சார் சார் பிருத்விராஜ் சார் உங்களுக்கு கேள்வி ஒரு சீன்ல வந்துட்டு சமந்தாவுக்கும் த்ரிஷாவுக்கும் மொத்தம் கொடுக்குறீங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா இல்லை இப்போ அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த காட்சியை நீக்கிவிடுவீங்களா இல்லை சார் நான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு சின்ன இயக்கம் இருக்குது பட் பர்மிஷன் கேட்கல சார் இதுக்கப்புறம் நேரில் எங்கேயாவது மீட்பு சம்பவம் இது கிடச்சதுன்னா பர்மிஷன் இல்லை அவங்க ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா கண்டிப்பாக தெரிவிக்க மாட்டாங்க சார் ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் டெய்லியும் வந்து இன்னுமே எல்லா ஏரியாளுக்கும் கிஸ் பண்ணிட்டு போயிட்டு சார் இது கார்த்திக் நேசா சார் வந்து நிறைய சீன் சொன்னார் அவருடைய அவருடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார்னு பாடல் தவிர அவருக்கு வந்து கதா ஆசிரியராக தரைக்கதா ஆசிரியராக பேமெண்ட் கொடுத்தீங்களா அவர்கிட்ட வந்து என்ஓசிலாம் வாங்குனீங்களா இல்லை பேர் வந்துருதா டைட்டில் காட்டில் நல்ல பெர்மிஷன் அவரே பேமெண்ட் கேட்கல ஞாபகப்படுத்தி விட்டீங்க பட் பரவாயில்ல இந்த படத்தில் அடிஷ்னல் டைலாக்கும் அவர் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் டைமாக அதை தாண்டி நண்பர் நல்ல மனிதர் எங்களுக்கு பேமெண்ட் வாங்கலன்றக்காக இதெல்லாம் சொல்ல உண்மையாகவே கார்த்தி வந்து அவ்வளோ ஒரு இந்த படத்துக்கு நிறைய உழைச்சி கொடுத்துருக்காரு ஸோ வரது தமிழ்நாட்டில் நிறைய பேச முடியும் இல்லை எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் கொஞ்சம் மனைவி இப்போ தான் குறைஞ்ச குறைஞ்சது அனுப்பிச்சிருந்தாங்க குட்டே வந்து என்னுடைய நூறாவது படம் ஆமாம் நூற்றி எழுபதாவது பாடல் அந்த மின்மினிய ராசாத்தி நம்ம இந்த நேரத்தில் அதையும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் கிடைச்ச படம் குட்டேல குட் டே தான் எனவே ஆமாம் ஓகே சார் வாழ்த்துக்கிறேன் சார் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த குடியை பற்றி பேசியிருக்கீங்க குடிகாரன் நிறைய இந்த குடிக்கிற அங்கே பிரியர்கள் சொல்லுவாங்க அவங்களோட மெயின் பிரச்சனை வந்து இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது அப்படிதான் அந்த மாதிரி சீன் படத்தில் இடம் இருக்குது இல்லை சார் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை சார் இது நீங்கள் வழக்கமாக குடிகாரம் படமே யோசிக்காதீங்க இது ஒரு பாட்டு அவனுக்குள்ள இருக்கிற பெயின்ஸ் பேசுகிற படம் தான் இது அண்ணா பொருணா அண்ணா கார்த்திக் நேதாண்ணா இப்போ இவரோட நா முத்துக்குமார் சாரோட இது வந்து ஐம்பதாவது பிறந்தநாள் வந்து கொண்டாட போகிறாங்க அதில் வந்து உங்களோட பங்களிப்பு என்ன இருக்க போது எதுவும் நீங்கள் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் வச்சுருக்கீங்களா அதை பற்றி குறிப்பாக வந்து கேட்க சொல்லி என்கிட்ட ஃபோன் இப்போ வந்துச்சு லைவ் பார்த்துட்டு நான் அலனோட நிகழ்வு எங்கே இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நான் போய் அங்கே தலை காட்டிட்டு வந்துடுவேன் அது என்னுடைய தம்பியாக ஒரு கடமை மற்றபடி அதே எனக்கு போதுன்னு நினைக்கிறேன் அந்த நினைவு முழுக்க முழுக்க உள்ளே இருக்குது இல்லை நூறாவது படம்னா இது புது புது டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த அனுபவம் இருந்துச்சு அவங்க வெளிய தான் முதல் அப்படிங்கிறது ஆனா ஒரு நீண்ட நெடிய பயிற்சியும் அனுபவமும் உள்ளவங்க அத்தனை முழுக்க முழுக்க வாசிக்கிறதுலேருந்து படங்கள் பார்க்கறதுல இருந்து எழுதி பார்க்கறதுல இருந்து ஒரு வெல் ட்ரெயின்ட் வெல் எக்யூப்டு ஆளுங்க தான் அத்தனை பேரும் முதல் அது முதல் படம்னு சொல்லிக்கிறோம் காமிச்சாவே கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க நீங்கள் காக்கி சட்டை போட்டு வேல் அதை இது பண்ணாமல் சோளம் எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க கிளம்பி வந்தால் என்ன பண்ணுவீங்க கொடியோட சொன்னால் கேட்க மாட்டேங்க இல்லைண்ணா நீங்கள் சொல்கிற பிரச்சனை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் படத்தில் சார் இந்த இப்போ ஒரு கேள்வி முன்னாடி கேட்டார்ல குட் டே குட் டே இதுக்கப்புறம் ப்ரொமோஷன் உங்களோட வந்து ஸ்பான்சருக்கு வந்தாங்கன்னா ஏற்றுப்பீங்களா என்ன பெரிய கம்பெனி அதுவும்

மாதிரி கார்த்திக் நேதாவோட கதையை பண்ணிருக்க சொன்னீங்க ஓரளவு எடுத்து அவங்க அண்ணனே ஒரு நடிகர் விவேக் பிரசன்னா அவரையே அந்த படத்தில் அவரும் குடியாத கேரக்டர்னா கரெக்டாக நடிப்பார் ஏன் அவரை இதில் யூஸ் பண்ணல இல்லை என்ன நடிகன் ஆக்குனது இயக்குனர் தான் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள் இல்ல நாங்க அவரை அப்ரோச் பண்ணல சார் ஆர்டர் சார் விஜயமுருகன் சார் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க ஏன் நடுவில் காணோம் ஏன்னா உங்களை கோலீஸ்வரெல்லாம் உங்களை விரும்பி அந்த அட்ராக்டிவான ஃபேஸ் லாஸ்ட்டாக விமல் சார் படத்தில் வந்தீங்க ஆமாம் பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு நடுவில் வக்கீலாக கூட ஒரு படம் இது பண்ணியிருந்தீங்க பேச்சுலர் ஏன் ஆனால் ஏன் படங்கள் நிறைய பண்ணுறது இல்லையா இல்லை சூஸிங்காக பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிங்களா இல்லை ஆர்ட் டேரக்ஷனில் அதிகமாக பிஸியாக இருக்கீங்களா ஆ கரெக்டாக தான் நீங்களே சொல்லிட்டீங்க ஆர்ட் டேரக்ஷன் இருக்கதால எனக்கு டைம் இருக்கும்போது பண்ணிக்கிறேன் ஸோ இதையும் மெயின்டைன் பண்ணி அதையும் மெயின்டைன் பண்ணுறீங்க எதுவும் மெயின்டைன் பண்ணல பண்ணிட்டு இருக்கேன் ஈஸியாக எப்படி இருக்குது ஈஸி கிடையாது சினிமா நிறைய பேர் ஈஸின்றாங்க எனக்கு தெரியல முப்பது வருஷமா இருக்கேன் கஷ்டமா தான் இருக்கு வாழ்த்துக்கள் சார் காட்சி சார் முதல் பாட்டு எந்த பாட்டு என்ன படம் எந்த எந்த இசை பாடர்கிட்ட பணியாற்றிருக்கீங்க யார்கிட்ட பணியாட்டல அது மாதிரி சொல்லுங்க ஆனால் முதல் படம் வந்து தொட்டி ஜெயாங்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொட்டி ஜெயா இந்த ஊரு எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு பாட்டுண்ணா நிறைய பேரோட பெரும்பாலும் இன்னும் இளையராஜாயாவோட ஒர்க் பண்ணலன்னா அது ஒரு இயக்கம் இருக்கு அப்புறம் வித்யாசாகர் அவரோட ஒர்க் பண்ணணும் மற்றபடி எல்லாரோடையும் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன் ஆமாம்